வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் 2 BHK old ஹவுஸை பற்றி பார்க்க போகிறேங்க. இந்த வீடு அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு வீரபாண்டி பிரிவில் அமைஞ்சிருக்குங்க. மேட்டுப்பாளையம் மெயின் ரோட்லேருந்து சுமார் 1.25 கிலோமீட்டரில் இந்த வீடு லொக்கேட் ஆயிருக்குங்க. லேண்ட் ஏரியா 2.36 சென்ட்டில் அமைஞ்சிருக்குங்க. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் 850 ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டியிருக்காங்க. ஈஸ்ட் ஃபேஸிங் சைட்டில் ஈஸ்ட் ஃபேஸிங் மெயின் டோர் வச்சு கட்டியிருக்காங்க. பில்டிங் பிளான் அப்ரூவல் இருக்குங்க. இண்டிவிஜுவல் போர்வெல் அமைஞ்சிருக்குங்க. வீடு கட்டி 9 வருஷம் ஆச்சுங்க. போர்ட்டிகோ சைஸ் 11க்கு 13 சைஸுங்க. லிவிங் ஹால் சைஸ் 10க்கு 16 சைஸுங்க. கிச்சன் சைஸ் 10க்கு 16 சைஸில் கொடுத்துருக்காங்க. ரெண்டு பெட்ரூம் அமைஞ்சிருக்குங்க. 10க்கு 11 சைஸில் ஒரு பெட்ரூம், 8க்கு 11 சைஸில் செகண்ட் பெட்ரூம் அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டுடைய மொத்த விலை 36 லட்சங்க, சிறிது குறைக்கப்படும். இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே நம்பருக்கு கால் பண்ணுங்க, விசிட் பண்ணுங்க. Thank you.